நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, அதாவது இன்றைய நிலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து மண்ணை கவ்விய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அடுத்தபடியாக அந்த பாஜக கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்களை தரம் தாழ்த்தி பேசிய காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொதித்தெழுந்து இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை, அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலிலும் கூட்டணி இல்லை என்றும், அதற்கு மேல் ஒரு படி சென்று இனிமேல் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான ஒட்டு உறவும் இல்லை, கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமே இல்லை என்று கொதித்தெழுந்து கூறினார். ஆனால் திடீரென்று தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை சந்திக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இதை பற்றி கேட்ட நிருபர்களிடம், நீங்கள் இருபத்தி ஒன்றில் பாஜகவோடு எந்த விதமான ஒட்டும் உறவும் இனிமேல் கிடையாது என்று சொல்லிவிட்டு எப்படி இப்பொழுது கூட்டணி வைக்கலாம் என்று கேட்ட நிருபர்களை, கூட்டணி வைப்பது எங்களுடைய விருப்பம், அதில் யாரும் தலையிட வேண்டிய அவசியமில்லை என்று அடித்து கூறியுள்ளார். இந்த கூட்டணி உருவானதின் காரணமாக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது தலைவர் பதவியை பறி கொடுத்தார். அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த மாற்றங்கள் திடீரென்று ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் விருப்பத்தின்படியாக இந்த மாற்றங்கள் நிகழ்ந்ததாக தகவல். இதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் காவிக்கொடி பட்டொளி வீசி பறக்கும் என்று கூறினார். அதுபோல பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சி தமிழகத்தில் அமையும் என்றும் அடித்து கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொதித்தெழுந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களின் எல் முருகன், நயினார் நாகேந்திரன் அவர்களின் அறிக்கையை பற்றி சற்றும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. கொதித்தெழ வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். இதற்கான காரணம் மத்திய அமலாக்கத்துறையா என்று மக்கள், தமிழக மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் பாஜக குறைந்தது எழுபது தொகுதிகளை தனக்கு கேட்கும் என்ற தகவல் பரவியுள்ளது. அது மட்டுமல்ல, அதற்கு மேலும் அவர்கள் தொகுதிகளை கேட்கலாம் என்ற நிலையே உள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு பதினோரு மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக கூட்டணியில் நடைபெறும் நிகழ்வுகள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சி முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா அல்லது நயினார் நாகேந்திரன் இருப்பாரா அல்லது அண்ணாமலை அவர்கள் இருப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நேயர்களே, இது போன்ற செய்திகளை கேட்டு தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலை பார்த்து ரசியுங்கள், கேட்டு ரசியுங்கள். எங்களுக்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.